வர்றது வரட்டும். ஆக இந்த இந்த மருத்துவ முறை என்பது ரொம்ப எளிமையானது, பயப்பட தேவையில்லை.
ம்.
ரெண்டாயிரம் வருஷமாக இந்த உணவு பழக்கத்தை விட தெரியாதனால மாட்டிக்கிட்டாங்க. உணவு பழக்கத்தை எப்படி விடுறதுன்னு தெரியல. தண்ணீரை குடித்து தண்ணீரை அருந்தி இந்த விஷத்தை வெளியேற்றணுங்கிறது இந்த அறிவே இல்லாமல் போச்சு. நம்ம இவ்வளோ நாகரிகத்தில் முன்னேறிக்கிறோமே தவிர ஒரு தண்ணீரை குடித்து விஷத்தை வெளியேற்றலாங்கிற அறிவே இல்லாமல் போச்சு. அப்புறம் என்ன நாகரிகம் நாம் சொல்கிறோம்? பெரிய நாகரிகங்கிறோம். தன்னுடைய நோயை வந்து தானே குணமாக்க முடியாத அளவுக்கு நம்ம கேவலமாக நடந்திருக்கிறோம். அதாவது இயற்கை ரகசியத்தை புரிந்து கொள்ளவே இல்லை. யாரும் கூட முயற்சி பண்ணலை. தண்ணீரை அறிந்து தன்னுடைய நோயை குணமாக்க முடியும். இப்போ என்ன ஒரு ஒரு அடிப்படை அறிவே இல்லாமல் தான் வாழ்ந்துட்டு இருக்கிறோம் கடந்த பத்தா இருபதாயிரம் ஆண்டு. அடிப்படை அறிவே, தண்ணீரை அருந்தினால் நோய் குணமாகுங்கிற அடிப்படை அறிவே இல்லாமல் நம்ம ஒரு பன்னிக்குட்டி மாதிரி தான் வாழ்ந்துட்டு இருந்திருக்கிறோம். ரொம்ப அவமானமாக இருக்குது. அது தமிழ் படித்தவங்க, உலகின் மூத்த மொழி தமிழுங்கிறோம். சரி, மூத்த மொழி தமிழ் பேசுகிறவங்க தன் நோயை ஏன் குணமாக்க தெரியல? உலகில் மூத்த மொழி தமிழ்ங்கிறீங்க, உலகில் அதுக்கப்புறம் சமஸ்கிருதங்கிறீங்க, அப்புறம் எல்லா மொழியும் அழிஞ்சு போச்சு. பல மொழிகள் வாழுது, பல மொழிகள் அழிஞ்சு போச்சு. இது அதில் கிளாசிக்கல், அதாவது செம்மொழின்னு சொல்லக்கூடியது ரெண்டு மொழி தான் வாழ்ந்துட்டு இருக்கு. ஆனால் அது வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு மொழியில் சைன மொழி தான் இருக்குது. அதுக்கப்புறம் தமிழ் மொழி இருக்குது. சைன மொழி யாரும் எழுதி படிக்க முடியாது, தமிழ் மொழி. ஆனால் இவ்வளோ செம்மாந்த தமிழ் மொழி இருந்து ஏன் இந்த தண்ணீரை அருந்தினால் நோய் குணமாகணும் ஏன் தெரியாமல் போச்சு? இது கேவலமாக இருக்குது, ரொம்ப அவமானமாக இருக்குது. தமிழில் தான் இதில் இருக்குது. இது இவ்வளோ ஒரு அவமானமாக நம்ம வாழ்ந்துட்டு இருந்திருக்கிறோம். இன்ன வரைக்கும் அப்படி தான் இருக்குது. தமிழ் படிச்சுக்கிட்டு தன் நோயை குணமாக்க தெரியாமல் வெள்ளைக்கார முண்டங்கள்கிட்ட போய் உடம்பை கொடுத்து அவன் கெடுத்துக்கிறான். அவன் என்னமோ அறிவாளி மாதிரி பேசிகிட்டு இருக்கிறான், எல்லாம் தெரிங்கிற மாதிரி பேசிக்கிட்டு உலகத்துக்கு கெடுத்துக்கிட்டு அந்த அந்த கொள்கையை பரப்பிட்டு உலகம் பூரா பரப்பிட்டு இருக்கிறான். அது நம்ம இந்தியாவில் பல லட்சக்கணக்கான டாக்டர் இருக்காங்க, ஒருத்தனுக்கு கூட ஆரோக்கியத்தை பற்றி தெரியாது. தண்ணீரை குடித்தால் நோய் நல்லாகும் கூட ஒரு அறிவு கூட இல்லாமல் இருக்கான். தமிழ் உலகின் மூத்த மொழி. இன்று நாம் எட்நூறு கோடி மக்களில் சுமார் பத்து கோடி பேர் இதை பேசிக் கொண்டிருக்கிறோம். உலக மொழிகளில் சிறந்த மொழி இலக்கணங்களை தொல்காப்பியம் தமிழ் பாணினியும் சமஸ்கிருதம் மட்டுமே என்று நம் அறிஞர்கள் ஒப்புக்கொள்கிறார்கள். தொல்காப்பியமும் தமிழ் தொல்கா இலக்கணங்கள் தொல்காப்பியம் தமிழுக்கும் பாணினியும் சமஸ்கிருதம் மட்டுமே என்று உலக அறிஞர்கள் ஒப்புக்கொண்டிருக்கிறார்கள். தமிழ் உலகின் மூத்த மொழி என்று நம் அறுநூறு கோடி மக்களில் பத்து கோடி மக்கள் இதை பேசிக் கொண்டிருக்கிறோம். மொழி இலக்கணங்கள் தொல்காப்பியம் பாணினியம் மட்டுமே என்று உலக அறிஞர்கள் ஒப்பு கொண்டதை முனைவர் சுதா சேஷையன் வானொலியில் கூறியிருக்கிறார். வாழும் செம்மொழிகள் இன்று தமிழும் சீனும் மட்டுமே. உலக மொழிகள் குறைந்து வந்து உலகின் முதல் மொழியாகிய தமிழின் பால் ஒன்றுபட வேண்டும் என்பது நமது நோக்கம். கீழ்கண்ட முயற்சிகள் மேற்கொள்ளலாம். சைக்கிள், சுனாமி போன்ற பிறமொழி சொற்களை நாம் அப்படியே ஒப்புக்கொள்ள வேண்டும். நம் தமிழ் அகராதியில் உள்ள சொற்கள் ஆங்கில அகராதியில் உள்ள சொற்களை விட எண்ணிக்கையில் அதிகம் என்று உலகம் கூற வேண்டும். ரெண்டாவது, ஷ, ஷ, ஜ, ஷ, ஹ என்ற வடமொழி எழுத்துக்களை நாம் தமிழில் பயன்படுத்துவதில் தயங்கக்கூடாது. நன்னூல் அறிவுரையை ஏற்றுக்கொள்வோம். அது செத்துப்போன மொழியாக இருந்தால் கூட அதில் இருக்கிற அந்த சத்தம் மூக்கொலிக்காக பயன்படுத்திக்கலாம். ஏற்கனவே முப்பத்தி மூணு ஒலி குறிப்பு தமிழ் இருக்குது. இது வேணும்னா கூட வச்சுக்கலாம். நாம தமிழின் இலக்கண இன்றைக்கும் வந்து கீபோர்டில் பார்த்தீங்கன்னா இந்த ஷா ஷாகாலாம் இருக்கும், வேணும்னா பயன்படுத்திக்கலாம். தமிழில் இலக்கணம் மிகவும் ஆணித்தரமானது. தமிழ் தமிழ் எழுத்து உச்சரிப்பை மட்டும் கற்றுக்கொண்ட ஒரு குழந்தை ஒரு தமிழ் புத்தகத்தை படிக்க முடியும். ஆனால் ஆங்கில எழு ஆங்கில எழுத்து உச்சரிப்பை மட்டும் கற்றுக்கொண்ட ஒரு குழந்தை ஒரு ஆங்கில புத்தகத்தை படிக்க முடியாது. உச்சரிப்பு மாறும். தமிழ் இலக்கணத்தின் சிறப்பு குறையாமல் எந்த மாறுதலை நாம் செய்ய தயங்கக்கூடாது. ஐந்து வயது வரை குழந்தைக்கு பேச கற்றுக் கொடுப்பது ஐந்து வயது வரை குழந்தைக்கு பேச கற்றுக் கொடுப்பது தாய்தான். இது எல்லா நாட்டுக்கும் பொதுவான விதி. ஐந்து வயதிற்கு மேல் எழுத்து என்ற நிலை வரும் பொழுது மனித குழந்தைக்கு தமிழ் இலக்கணம் மட்டுமே இனிமையானது. நுனிநாக்கில் பேசக்கூடிய அந்த குழந்தை நுனிநாக்கில் பேசிட்டு போயிடும். அது ரெண்டாவது மொழியாக அந்த குழந்தைக்கு இனிமையாக இருக்கும். அந்த குழந்தைக்கு இனிமையான மொழி ஒரு மனித குழந்தைக்கு அது நுனிநாக்கில் பேசக்கூடியனால அந்த குழந்தை பேசிடும். ஆயிரக்கணக்கான ஆண்டுகளை வாழ்ந்து வருவது. அடுத்த நூற்றாண்டில் நாம் மனிதனாக, அடுத்த நூற்றாண்டில் நாம் மனிதர்கள், அடுத்த நூற்றாண்டில் நாம் மனிதர்கள் எல்லோரும் தமிழால் ஒன்றுபட வேண்டும். அதாவது அடுத்த நூற்றாண்டில் நாம் மனிதர்கள் எல்லோரும் தமிழர்களாக இருப்போம் என்பது உறுதி. அதாவது அந்த குழந்தைக்கு தாய்மொழி படிக்கும், அதுக்கப்புறம் அந்த குழந்தைக்கு இனிமையானது நுனிநாக்கில் பேசக்கூடியது தமிழ் தான். அதனால் அடுத்த நூற்றாண்டில் மனிதர்கள் எல்லோரும் தமிழர்களாக இருப்போம் என்பது உறுதி. அவ்வளவுதான். இதுதான் அந்த பாடத்தினுடைய முடிவு முடிவு. இதுதான் தமிழ் வளர்ச்சித்துறை. வேறு என்ன செய்யலாம்னு சொல்லுங்கள். தமிழ் வளர்ச்சித்துறைக்கு இதான் பண்ணியாச்சு. முப்பத்தி ஆறாம் பாடத்தில் அவ்வளோதான் விஷயம். வேறு இருந்தால் நீங்கள் சொல்லலாம்.
ஆ.
முப்பத்தி ஆறாம் பாடத்தில் அவ்வளோதான் விஷயம்.
சரிங்க. ம்.
ஒரு ப பதினஞ்சு வரி படித்தாச்சு. முப்பத்தி ஆறாம் பாடத்தில்
அவ்வளோதான். ஆ.
வேறு ஏதாவது செய்யிருந்தால் சொல்லுங்கள். முப்பத்தி ஆறாம் முப்பத்தி ஆறாம் பாடம் தமிழ் வளர்ச்சி கையில் புத்தகம் வச்சுருக்கீங்களா?
செய்தி நீங்க நீங்க சொல்லுங்க.
அவ்வளோதான்.
ஆ. இப்ப நீங்க ஒரு நாளைக்கு வ ஈவினிங் தான் ஏதாவது எடுத்துக்கிறீங்களா ஐயா சாப்பிடுறதுக்கு?
அதெல்லாம் தேவையில்லை,
இல்ல மெயின் வந்து பார்த்தீங்கன்னாக்கா, இப்ப நான் வந்து ஆ.
அதெல்லாம் தேவையில்லை, அது எனக்கு தேவையில்லை.
தேவையில்ல. பரவால்ல அந்த லெவலுக்கு வந்துட்டீங்க. அது பெரிய விஷயம் தான்.
இதெல்லாம் எப்போ வந்தாச்சு, இதெல்லாம் எப்போ வந்தாச்சு.
அதான் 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 அதான். உங்களது விடாமுயற்சி இருக்குதுல்ல. விடாமுயற்சி. ஒரு சிலர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா, முதல்ல எடுத்த உடனே அது செயல்படுத்துறதுக்கு கொஞ்சம் பயந்துக்குவாங்க ஒண்ணு.
இது நேர காலமே கிடையாது. மாலை காலையில கிடையாது. இதுக்கு மாலை காலை இதெல்லாம் கிடையாது.
ஆ.
மாலை, காலை இதெல்லாம் ஒண்ணும் கிடையாது.
ஆ சரி.
மாலை காலையே கிடையாது. மாலையில எடுத்துக்கிறது அதெல்லாம் வந்து பயிற்சியாளர்களுக்கு தான்.
ஆ, ஆ. அதான், அதான்.
அதெல்லாம் மாலை, காலை, சாயங்காலம் அதெல்லாம் ஒண்ணும் தேவை கிடையாது.
வந்து ஓ! ஆனா நம்ம ஆளுங்க வந்து பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னாக்கா, டைமிங்ஸ் தான் மெயின். டைமிங் கா- காலை உணவு தவிர்க்க வேண்டாம் த- தவிர்க்காதீர்கள். காலை உணவு வந்து சாப்பிடுங்க. இந்த ஆங்கில வைத்தியர்கள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா, மார்னிங் இது வந்து ஸ்கிப் பண்ணாதீங்க.
சார் அதுக்கு நேரம் உடம்புக்கு நேரங்காலமே கிடையாது.
அது உண்ம. ஆனா நம்ம சொன்னா அவிங்க வந்து ஏத்துக்கிறதில்ல. பிரேக் ஃபாஸ்ட்டு
நேரமாக நேரங்காலம் நேரங்காலமே இல்லைங்கிற பொழுது அதில பேசி பிரயோஜனமே இல்ல.
<laughs> அது கரெக்ட்டு.
நேரங்காலமே கிடையாது. இதுக்கு உடம்புக்கு நேரங்காலம் கிடையாது.
ஆ. வரேன், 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 வரேன். முடியட்டும். அ.
அவ்வளோதான். நேரங்காலமே இல்ல அதுக்கு.
ஆ அதான், அதான், அதான். சொல்லும்போல நேரங்காலமே இல்ல. ஆனா நம்ம மக்கள் வந்து அத டிசைன் பண்ணி வச்சுட்டாங்க. இந்த நேரத்தில இது இந்த டயத்துக்குள்ளார இது சாப்பிடணும்.
அது இருந்துட்டு போட்டும், அது இருந்துட்டு போட்டும். அது இருந்துட்டு போட்டும்.
அது நமக்கு அத பத்தி ஒண்ணும் இல்ல. ஓரளவுக்கு நமக்கு வந்து உண்மை தெரிஞ்சுக்கிட்டதுனால நமக்கு வந்து அத பத்தி நம்ம கவலைப்படுறதில்ல. ஆனா இன் ஜெனரல் வந்து பார்த்தீங்கன்னாக்கா, மெஜாரிட்டி ஆஃப் the people வந்து பார்த்தீங்கன்னாக்கா, விஷயம் தெரியாததுனால தான்.
அது இருந்துட்டு போட்டுங்கிறேன்.
விஷயம்
அது இருந்துட்டு போட்டு. அத ஏன் நம்ம பேசணும்?
ஆமா, ஆமா. மெ- மெஜாரிட்டி ஆஃப் the people அந்த மாரி தான் பண்றாங்க.
இல்ல அது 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 இருந்துட்டு போட்டுங்கிறேன்.
அதெல்லாம் மாறணும்னு சொல்லி சொன்னா, நம்மளுடைய கல்வி வந்து பரவணும். இது வந்து பரவணும்.
அது இருந்தா இருந்துட்டு போட்டும். அதுக்கு என்ன?
அதான், அதான்.
இருந்தா இருந்துட்டு போட்டும். நாம அது இருந்தா இருந்துட்டு போட்டும்.
ம்.
முள்ளு செடி இருக்குதுன்னு அதை நாம ஏன் கவலைப்படுவோம்?
நம்ம கொற சொல்றது இல்ல. இல்ல சொல்றேன். ஒரு இது.
அது இருந்துட்டு போட்டுதுங்கிறேன் நான்.
அது அதான், அதான்.
வேற என்ன செய்யலாம்னு சொல்லுங்க. வேற ஏதாவது நீங்க ஏதாவது கருத்து இருந்தா சொல்லலாம். இல்லன்னா நிறைவு செஞ்சுக்கலாம். இல்ல கருத்து இருந்தா சொல்லலாம். அதையும் அதையும் பேசணும்.
ஆ.
அததான் பேசியாச்சே.
நோ.
இது உடம்புக்கு எதுவும் கிடையாது. அது யாருக்கும் தெரியாது.
ம்.
சும்மா அப்படி சாப்பிட்றனாலே ஆரோக்கியம் இல்லைன்னு எல்லாத்துக்கும் தெரியும். விட தெரியல. நம்ம இதைத்தான் கொண்டுட்டு போகணும்.
ம்.
போயாச்சு. இன்னைக்கு கூட ஒரு காணொலி பண்ணியிருக்கேன். இது வந்து ஒண்ணுமே இல்லை. இது பயப்படுறதுக்கோ இது ஒண்ணுமே கிடையாது அப்படின்னு சொல்லியிருக்கேன். அது மாதிரி நாலு வகையான பயிற்சி அதை அந்த பயிற்சிக்கு உட்படுத்தணும். அந்த இயற்கை முறைக்கு மாறுவதற்கான கல்வி தொடங்கியாச்சு.
அதான். ம்.
அது இருபத்தஞ்சு வருஷம் தொடங்கியாச்சு. அது புத்தக வடிவிலும் கொடுத்தாச்சு, ஆலோசனை வடிவிலும் கொடுத்தாச்சு, செய்முறை வடிவிலும் கொடுத்தாச்சு, ஆராய்ச்சி ஆராய்ச்சி வடிவிலும் கொடுத்தாச்சு.
ம். ம். ம்.
எங்கிட்ட இருக்கிற பெற்றோர்கள் பண்ணிட்டு தான் இருக்காங்க.
அதான், அதான்.
அவங்களாம் நன்கொடை கொடுத்து கொடுத்து அவங்க பண்ணிக்க வேண்டிய ஒரு வருஷம் அவங்க இருந்தாங்கன்னா சொல்லிக் கொடுப்பேன். இல்லையே நன்கொடை கொடுக்கலையே அவ்வளோதான், அவங்க போயிடுவாங்க, வெளியே போயிடுவாங்க.
ம். சரி. அதான், அதான், அதான்.
பயிற்சி கொடுத்தா ஒரு விதிகள் கொண்டு வரும்போது அவங்க விதிகள் உணர்றாங்க இல்லையா?
கரெக்ட். ஆமாமா.
விதிகள் உணராத பொழுது அவங்களே போயிடுறாங்க இல்லையா? பணம் இருந்தால் இருட்டும் போயிட்டே இரு, அவ்வளோதான்.
அதான், அதான்.
பணம் இருந்தால் கல்வி, இல்லைன்னா கிடையாது. பணம் கொடுத்தா
உண்டு. இல்லன்னா இல்ல. ஆ சரி.
உள்ளூர் அந்த உள்ள மாணவர் தான் உதவி செய்யணும், மாணவர் தான் செய்யணும். அது அவங்களுக்கே தெரியுது, அதனால தான் பண்ணுறாங்க. எல்லாருக்கும் இதே பொது விதி தான்.
அதான், அதான்.
கொஞ்ச நாள் போக போய் விதிகளை வந்து நம்ம விதிகளை சொல்லிக் கொடுத்து அதுபடி வாங்க அவங்களை உணர வச்சு அவங்க வந்து கொண்டு வரணும்.
ஆ. ம்.
மருத்துவத்துக்கு நம்ம செலவு பண்ணணும். எப்படியும் நீங்கள் நோய்க்கு செலவு பண்ணுற மாதிரி இருக்கு. நோய் இல்லாமல் வாழ்வதற்கு செலவு பண்ணணும். நீங்கள் நோய் வந்ததுக்கப்புறம் செலவு பண்ணுறீங்க, நோய் இல்லாமல் வாழ்றதுக்கு செலவு பண்ணணும்.
ஹலோ. ஆமா. அதான்.
ஒரு அ அந்த ஒரு முறை தானே விதை போடுறீங்க. அதுக்கப்புறம் தேவையில்ல. ஒரு முறை விதை போட்டோம்னா, அது நூறு ஆண்டுக்கு நிக்குது. அதுதான் இங்க விஷயம்.
அதுதான்.
இப்போ ஒரு ஒரு முறை நாம விதை போடுறோம். ஒரு முறை பாதுகாக்கிறோம்.
ம்.
அது நூறு ஆண்டுக்கு நிக்குது இல்லையா? அ- அது வந்து அந்த புரிதல் வரணும்.
கண்டிப்பா.
அது நீங்க தான் கேள்வி கேட்கணும்.
ம்.
நீங்க தான்
<unintelligible> கேட்டு சொல்லணும். அது நெறைய பேத்துக்கு நாம சொல்றோங்க. செல்றோம். அதே மாரி ஆ.
இல்ல <unintelligible> யாரா இப்ப இப்ப வர்றீங்கல்ல வகுப்புக்கு வரும்பொழுது நீங்களே கேட்கணும். இத நாங்களே செய்யணும். நாமளே செய்யணும் அப்படின்னு நீங்க தான் கேட்கணும் அது.
ம்.
நீங்க தான்
ம். கேட்கணும்.
அவங்க வாயிலிருந்து வர வைக்கணும். ஆ சரி, நம்ம ஒரு திட்டத்த போடுவோம். முதல்ல நம்ம தொடங்குவோம் அப்படின்னு அவங்களே வரணும்.
ம். அதான், அதான்.
வகுப்புல கலந்துக்கிறவங்க, ஆலோசனை பெறுகின்றவங்க, அவங்களே சொல்லணும். இந்த மாரி ஆலோசனை கட்டணம் குடுக்குறேன், நன்கொடை குடுக்குறேன், ஆராய்ச்சி கட்டணம் அவங்க- அவங்களே பேசணும்.
ம். ம். ம், ம்.
சரி பேசுறாங்களே எல்லாரும் பேசினா தான் எ- எ- எல்லாரும் பேசினா தான் நான் எடுக்கிற முயற்சிக்கு ஒரு ம- அ எல்லாரும் பேசினா தான் ஒரு முயற்சி சரி. அ அ இரவு நம்ம அந்த எட்டு மணிக்கு நாலு மணிக்கு பேசுறப்போ, அல்லது எட்டு மணிக்கு பேசுறப்போ, இத பத்தி பேசுவோம்.
அ. ஆ.
இந்த மாரி எல்லாரும் வர்றீங்க.
சரி.
இது உறுதியா நீங்க வந்து அப்பதான் நான் எடுக்கிற முயற்சிக்கு அது மரியாதை இருக்கு.
ஆ.
அப்படி நான் எடுக்கிறதுக்கு ம- மரியா- ம- மரியாதை இருந்தா தான் அத வந்து பிறருக்கு நான் புரிதல் இருக்க முடியும். ஓ! இவங்களுக்கு புரியுது. என்ன நோக்கத்துக்காக வர்றீங்கன்னு அத தெரிஞ்சுக்கலாம் இல்லையா?
ஆமாங்க, ஆமாங்க, ஆமா.
ம்.
ஆ, ஆ. அது சரி.
புத்தகங்கிறது அது ஒண்ணுமே இல்லையே! புத்தகம் தான் எல்லா பக்கமும் கிடைக்குது.
அ.
உணவு உணவு நீங்க ChatGPTல போட்டாலும் வரும்.
அதான்.
உணவில்லாமல் வாழும் கலைன்னு போட்டா அது வந்துருது.
ம்.
அத நீங்க வாங்கி படிச்சுக்க வேண்டியது தான்.
ம், ம்.
ஒரு ஆயிரம் முறை படிச்சா நீங்களே ஒரு ஆசிரியர் ஆயிரலாம். அவ்வளோதான்.
அ தெளிவா படிக்கணும். ஒரு கொறஞ்சது நீங்க ஆயிரம் முறை சொல்றீங்க.
ஆயிரம் முறை ஆயிரம் முறை.
அது வலிச்சு, வலிச்சு, வலிச்சு படிக்கணும் படிக்கணும். படிக்க படிக்க தான் அதனுடைய தெளிவு வரும்.
படிச்சா தான் மூளை வேலை செய்யுங்க. நீங்க வேடிக்கைலாம் பார்த்தா நடக்காது.
ஆமா.
அ we- வீடியோ பார்த்துட்டு இருந்தேல்லாம் நடக்காது.
ஆமா. நடக்காது. படிக்கணும்.
படிச்சா தான் அந்த மூளை சிந்திக்கும்.
ஆமாமா.
அதனால தான் கடைசி வரைக்கும் படிச்சுட்டேன். நான் படிக்கிறதுக்கு காரணமே இதுதான் காரணம். அதனால ம- முயற்சி பண்ணுங்க.
இல்ல கரெக்ட் தான்.
மறுபடியும் நாம இரவு எட்டு மணிக்கு பேசுவோம்.
அ.
சரிங்களா?
ஆ சரிங்க, சரிங்க. சரி.